வணக்கம், வணக்கம். நாங்க இப்போ பிராங்க்ஃபர்ட்ல இருந்து ஸ்டாக்ஹோம் போறோம். அதாவது ஜெர்மனில இருந்து ஸ்வீடன் போறோம். அதான் நீங்க பார்த்துன்னு இருக்கீங்க பிராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட். இன்னைக்கு ஒர்க்கிங் டே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து போயின்னு இருக்காங்க. எல்லாருமே வந்து சம்மர் ஹாலிடேஸ் போறாங்க. ஏன்னா நிறைய ஸ்கூல்ஸ் லீவ் விட்டாங்க ஆல்ரெடி. சம்மர் ஹாலிடேஸ் ஜெர்மனில பார்த்தீங்கன்னா, ஜூலை மாசத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருக்கும். செப்டம்பர் 1 தான் மறுபடியும் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சம்மர் ஹாலிடேஸ் போகிறதுனால மக்கள் ட்ரிப்ஸ் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீக் டேஸில் தான் ஃப்ளைட் டிக்கெட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரேட்டு கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும். வீக்கெண்ட்ஸில் அதிகமாக இருக்கும். அதனால புக் பண்ணி போகிறாங்க. நிறைய கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சூட் கேஸ் எடுத்துட்டு அவங்க திங்ஸ் தனியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அது தனி சந்தோஷம். யோகாசன் தனியாக சூட் கேஸ் ஒன்று வச்சிருக்கான். ஸோ நாங்கள் இங்கேருந்து போகிறோம். இங்கேருந்து போயிட்டு லுப்தான்சா எடுக்கிறோம். லுப்தான்சா எடுத்து ஆக்சுவலாக 2 hours journey. 2 hours journey பண்ணி ஸ்டாக்ஹோம் போயிட்டுனா, அங்கேருந்து ஃபுல்லாக ஒரு 4-5 டேஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரிட்டர்ன் வர மாதிரி பிளான். ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து டேரக்ட் ஃப்ளைட்டே இருக்குது, லுப்தான்சா இருக்குது. நாங்கள் நேற்று தான் யோசித்தோம். நேற்று யோசித்து நீங்கள் புக் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இங்கே நார்மலாக ட்ரெயினும் போகுங்க. இங்கேருந்து ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து ஹாம்பர்க் போயிட்டு, ஹாம்பர்க்லேருந்து திரும்ப ட்ரெயினோ இல்லை ஷிப் பிடிச்சி போகலாம். அது ரொம்ப டைம் எடுத்துக்கும், நிறைய நாள் ஆகும். அது கஷ்டம், அலைச்சல். குழந்தைய வச்சுட்டு வந்து அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ குழந்தைக்கு எது பெட்டராக இருக்குமோ, எது வந்து ஒரு ரொம்ப லெஸ் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குமோ, அதான் பண்ண முடியும். அதான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் உண்மையிலே ஒர்த்துங்க, டென்ஷன் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட் உள்ள, அதாவது ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து ஸ்டாக்ஹோம் போகிறதுக்கு, ஜெர்மனிலேருந்து ஸ்வீடன் போகிறதுக்கு தனியாக விசா தேவையில்லை. ஷெங்கன் விசா போதும். No border control, no immigration. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டைம் சேவ் ஆகுதுங்க. டேரெக்டாக நீங்கள் ட்ரெயின்லேருந்து இந்த பிளாட்ஃபார்ம் வந்துட்டு இவங்க லுஃப்தான்சா கவுண்டருக்கு வேணா போகலாம். சப்போஸ் லக்கேஜ் இருந்துச்சுன்னா. இது இல்லைன்னா ஜஸ்ட் டேரெக்டாக நீங்கள் திங்ஸ் எடுத்துட்டு உங்கள் ஹேண்ட் பேக்கேஜ் எடுத்துட்டு நீங்கள் வந்து வந்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் செக்யூரிட்டி இருக்கும். செக்யூரிட்டி முடிச்சுட்டு டேரெக்டாக நீங்கள் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷாப்பிங் டியூட்டி ஃப்ரீ ஷாப், அதை கிராஸ் பண்ணி தான் போகணும். அதாவது வச்சிருக்காங்க எல்லா ஏர்போர்ட்லையுமே. ஸோ அது வழி தான் போயின்னு இருக்கும். பாருங்க, எல்லாமே வச்சிருக்காங்க. இங்கே ஒரு கார் கூட இருக்குது பாருங்க, சூப்பரான கார் இருக்குது. என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த கார். ஆக்சுவலாக பார்த்துருந்தான். எல்லா இடத்துலையும் அந்த பலகை வச்சிருக்காங்க. எப்பப்போ அந்த time table schedule, flight schedule வச்சிருக்காங்க. ஏன்னா மக்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ ரிலாக்ஸ்டாக எந்த டென்ஷனும் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய ஃப்ளைட்டை செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்புனோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸு. ஏர்போர்ட்டும் சூப்பராக இருந்தது. எப்பவுமே ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நிறையா இனோவேட்டிவாக பண்ணியிருப்பாங்க, டெக்கரேட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு சீசன் ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புது புது விஷயங்களை வந்து ஏர்போர்ட்டில் அவங்க வந்து நிறுவுவாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது பாருங்க, ஃப்ளைட் வந்து ஸ்டாக்ஹோம் அட்லாண்டா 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 தான் அந்த பேர், ஏர்போர்ட் பேர். ஸோ அதை பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம். ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஏன்னா குழந்தையில போகிறோம், அவனுக்கு பிடிச்ச மாதிரி. இந்த வாட்டி எப்படின்னா, அந்த யூஸ்வலி நான் வந்து நிறைய கண்ட்ரிக்கு போயிருக்கேன், உங்களுக்கு தெரியும். 45 கண்ட்ரிஸ் போயிருக்கேன். பட் இந்த ட்ரிப் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னா முழுக்க முழுக்க என் பையனுக்கான ட்ரிப்பு. அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் போக முடியும். நான் வந்து ரொம்ப அக்ரெசிவாக போக முடியாது, நிறைய இடத்த கவர் பண்ணணும்னு போக முடியாது. அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவனுடைய ஷெடியூலுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணி அந்த இடத்துல தான் போக முடியும். ஸோ அதுதான் அந்த ட்ரிப்போட பெரிய ஸ்பெஷாலிட்டியே. அதெல்லாம் நிறைய பொறுமை வேணுங்க, நிறைய பொறுமை வேணும். கேர்ஃபுல்லாக யோசிச்சு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் போகணும். அதனால தான் நான் வந்து ஒரு 5 டேஸ் போட்டிருக்கேன். யூஸ்வலாக 1 ஆர் 2 டேஸ் போதும். அப்படிதான் வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக பண்ணுவேன். பட் இந்த ட்ரிப் வந்து போகிறதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, அவனுடைய வெல்ஃபேருக்காக தான் போட்டிருக்கேன். அவன் நல்லா என்ஜாய் பண்ணணும், ரிலாக்ஸாக பண்ணணும், தூக்கமும் முக்கியம், ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க. நான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்டுக்கு வந்து ஜென்ரலாக டொமஸ்டிக் ஏர்போர்ட், ஐ மீன் அதாவது மொத்த யூரோப்பியன் யூனியன் டொமஸ்டிக் ஆயிடுச்சுங்க. அங்கே தான் ஆயிடுச்சு. நம்ம ஊரில் இப்போ சென்னை மும்பை இப்போ மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பாஸ்போர்ட் கண்ட்ரோல் இல்லாதனால, இமிகிரேஷன் இல்லாதனால. அதனால பார்த்தீங்கன்னா, நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ராங்க்ஃபர்ட் வித்தின் யூரோப்பில் போகிறதுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடி போனால் போதுங்க. நீங்கள் ஜென்ரலாக இந்தியா போகணும், இல்லை வேறனா இஸ்தான்புல், டர்க்கி, ஐ மீன் வேறனா ஒரு லாங் டிஸ்டன்ஸ் கண்ட்ரி போகணும்னா நீங்கள் ஒரு 3 ஹவர்ஸ் முன்னாடி போகணும். அட்லீஸ்ட் 2.5 hours, 2 hours முன்னாடி போகணும். டிபெண்ட்ஸ் வீக் டேவா வீக்கெண்டாக பொறுத்து. வீக் டேஸ்னா கொஞ்சம் 2 ஹவர்ஸ் ஓகே, வீக்கெண்ட்னா 3 ஹவர்ஸ் முன்னாடி போகணும். பட் வித்தின் யூரோப்புக்குள்ள ஷெங்கன் ஏரியாக்குள்ளே போகணும்னா நீங்கள் வந்து ஒரு 1 ஹவர் போதுங்க. 1 ஹவரே கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன். பெருசாக ஸ்ட்ரெயின் பண்ண அவசியம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். ஒரு மாதிரி பயந்து போகிற மாதிரி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் 1.5 மணி நேரம் முன்னாடி போகிறது பெட்டருங்க. அந்த கவுண்டர் மூடுவாங்க. லுஃப்தான்சால பார்த்தீங்கன்னா வந்து அந்த செக்கின் கவுண்டர் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த வெண்டிங் மிஷினில் போயிட்டு நீங்கள் சூட்கேஸ் நீங்கள் போட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெர்மினல் 1லேயே வச்சிருக்காங்க லுஃப்தான்சா. மற்ற ஃப்ளைட்ல பார்த்தீங்கன்னா சீப் ஏர்லைன்ஸ், சீப் ஃபேர் ஏர்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெர்மினல் 2 போகணும். அது திரும்ப ஒரு பஸ்ஸை பிடிச்சி அதுக்கு வந்து வெயிட் பண்ணி போகிறது அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் ஆகிடுங்க. லுஃப்தான்சா வந்து பார்த்தீங்கன்னா இறங்கின உடனே, ட்ரெயினில் இறங்கின உடனே டேரக்டாக இருக்கிறதுனால, கவுண்டர் டேரக்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லைங்க, எந்த ஒரு சிரமமும் கிடையாது. கவுண்டருக்கு வந்துட்டோம் நாங்கள். எவனாச்சும் போய் உட்கார சொன்னா உட்கார மாட்டேன்றான். அவன் வந்து நின்னுனே வந்து சுற்றி பார்க்க சொல்லியிருந்தான். ஸோ என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு ஃப்ளைட் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிலே ஆயிடுச்சுங்க. ஹாஃப் அன் ஹவர் டிலே ஆயிட்டு வெயிட் பண்ணதா போச்சு. ஏன்னா அந்த கேபின் க்ரூ மெம்பர்ஸ் வந்து வேற ஃப்ளைட்லேருந்து வரணுமா, அதனால அதை வெயிட் பண்ணி வரோம். இப்போதான் உள்ளே என்ட்ரு ஆகிறோம். அவனுக்கு பிடிச்ச மாதிரி விண்டோ சீட் கிடச்சிருச்சுங்க. அதனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல போகிறான். ஹாப்பியாக போகிறான் பாருங்க, கூட்டின்னு போகிறான் பாருங்க. <laughs> ஃபர்ஸ்ட் குழந்தைங்க தான் first preference, family and children first preference. அதனால வந்து எங்களை ஃபர்ஸ்ட் விட்டாங்க. அதனால அவன் முன்னாடி போயின்னு இருக்கான், வழி காமிச்சுன்னு போகிறான் எனக்கு ஆக்சுவலாக குழந்தை, எனக்கு பையன். ஸோ நல்லா சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கிளாஸ் பின்னாடி கிடச்சிருச்சுங்க. அதனால நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்ததுங்க. எக்கனாமி தான் சொல்லுவோம், ஆனால் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் தேடுறோம், அதை பார்த்துட்டு 8E 8F தான் எங்களுக்கு சீட்டு. ஸோ அதில் போய் உட்காந்து உட்கார பாருங்க, ரொம்ப ஹாப்பியாகும். செக் பண்ணுறேன், செக் பண்ணிட்டு எது பெட்டராக சொல்லிட்டு பார்த்து அப்புறம் வந்து ஆமாம் விண்டோ சீட்டு பாருங்க, எவ்வளோ சந்தோஷம் முகத்தில், அவ்வளோ ஹாப்பி. நாங்கள் விண்டோ சீட் ஸ்பெஷலாக புக் பண்ணலங்க. நாங்கள் வந்து தனியாக பே பண்ணி புக் பண்ணலை, அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டோம். இது வந்து வித்தின் யூரோப்பில் போனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஃப்ளைட்டுங்க. நல்லா நம்ம என்ன ஒன்று அந்த ஸ்க்ரீன்ஸ் இல்லை, மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லுஃப்தான்சா ஃப்ளைட் பெருசாக தான் இருந்துச்சுங்க. எந்த ஒரு கம்ஃபர்டபுளாக லெக் ஸ்பேஸ் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. எந்த ஒரு கவலையும் கிடையாது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லி தான். இறுதிக்கு வந்துட்டோம். எங்களோட ஃப்ளைட் ஜேர்னி பற்றியும் ட்ரிப் பற்றியும் ஸ்வீடன் பற்றியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, take care.